கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள மருதங்கோடு பகுதியை சேர்ந்தவர்தான் அபிஷா, வயது முப்பத்தி மூணு. இவருக்கும் ஞாரான்விளை பா பாளையங்கொட்டி பகுதியை சேர்ந்த ஒரு வாலிபருக்கும் கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. அந்த வாலிபர் ஒரு தனியார் கொரியர் நிறுவனத்தில் ஊழியராக வேலை பார்த்து வருகிறார். இவர்களுக்கு இரண்டு மகன்களும் ஒரு மகள் என மொத்தம் மூன்று குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில்தான் கணவர் கூடுதல் வரதட்சணை கேட்டு அபிஷாவை சித்திரவதை செய்தார். இதனால் அபிஷா தனது மூன்று குழந்தைகளுடன் தற்போது தாய் வீட்டில் வசித்து வருகிறார். அத்துடன் மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு துணிக்கடைக்கு வேலைக்கு சென்று தன்னுடைய குழந்தைகளை வளர்த்து வருகிறார். இதற்கிடையே கணவர் வேறு ஒரு பெண்ணுடன் வாழ்ந்து வருவது அபிஷாவுக்கு தெரிய வந்தது. இதையடுத்து அபிஷா தனது கணவர் வீட்டின் முன்பு மூன்று குழந்தைகளுடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இது குறித்து தகவல் அறிந்த மார்த்தாண்டம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து அபிஷாவிடம் விசாரணை நடத்தினார்கள். அவரிடம் அபிஷா கூறும்போது, எனக்கும் பாளையங்கொட்டி பகுதியைச் சேர்ந்த வாலிபருக்கும் திருமணமாகி மூன்று குழந்தைகள் உள்ளனர். இவர்களில் இரண்டு குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சி குறைபாடு உள்ளது. இதனால் குழந்தைகளை பராமரிக்க கூடுதலாக வரதட்சணை வேண்டும் என கேட்டு சித்திரவதை செய்ய தொடங்கினார். அத்துடன் வீட்டை விட்டும் துரத்தினார். இதனைத் தொடர்ந்து நான் கணவனுடன் சேர்ந்து வாழ வேண்டி நாகர்கோயில் கோர்ட்டில் வழக்கம் தொடர்ந்தேன். இந்நிலையில்தான் எனது கணவர் வேறு ஒரு பெண்ணுடன் வாழ்வதாக தகவல் கிடைத்தது. எனவே நான் எனது மூன்று குழந்தைகளுடன் கணவர் வீட்டு முன்பு வந்து அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளேன் என கணவனுடன் என்னையும் சேர்த்து வைக்க வேண்டும் எனவும் அவர் கெஞ்சினார். இதற்கிடையே கணவர் தலைமறைவு ஆனார். போலீசார் அவரை செல்போன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தைக்கு வருமாறு அழைத்தனர். அதன்படி நேற்று காலை பத்து மணிக்கு மார்த்தாண்டம் போலீஸ் நிலையத்துக்கு வருவதாக அவர் தெரிவித்தார். இதனால் அபிஷா தனது மூன்று குழந்தைகளுடன் மார்த்தாண்டம் போலீஸ் நிலையத்துக்கு சென்று பேச்சுவார்த்தைக்காக காத்திருந்தார். ஆனால் கணவனோ பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை. அவரது செல்போனுக்கு போலீசார் தொடர்பு கொண்ட போது அது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. தொடர்ந்து தலைமறைவாக உள்ள அபிஷாவின் கணவரை போலீசார் தேடி வருகிறார்கள். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.